அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு உண்டான ஸ்பீச் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனம் மிகவும் துயரமாக இருக்கும் வேளையில் ஒசு செஞ்சுட்டு குரானை எடுத்துக்கோங்க. நீங்கள் குரான் ஓதும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிறைய ஞாபகங்கள், கெட்ட கெட்ட சிந்தனைகள் வந்து நம்மளுடைய மனசை வந்து ரொம்ப வந்து வேதனைப்படுத்தும். அந்த மன சிந்தனைகள் எல்லாற்றையும் அகற்றி வைத்து, அந்த அல்லாஹ் மனக்குமுறல்ல இருந்து நம்மளை காப்பாற்றி, அல்லாஹு தாலா நம்மளோடு இருக்கிறான் என்று நினைத்து கொண்டு நம்ம குரான் ஓதும்போது நம்மளுடைய மனக்கவலையை அல்லாஹு தாலா அகற்றக்கூடியவனாக இருக்கிறான். நம்மளுடைய வேதனையை பார்த்து அந்த வேதனையிலிருந்து விடுதலை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே அனைத்து வித வேதனைகளிலும் இருந்து அல்லாஹு தாலா நம்மளுடைய மனக்குமுறல்களை பார்த்து நம்மளுடைய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.